மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே. கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நெய்யவன் புந்தி என்னாலும் பொருந்துகவே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போழுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. பாரத் மாதா கி. எல்லாமல்ல இறைவனுடைய திருவருளாலும் எல்லாமல்ல ஆரியுடைய குருவருளோடு முன்னவனார் கோயில்கள் முட்டிடும் மன்னவனுக்கு தீங்கு வரும், வாரி வளம் குன்றும் கள்ளம் கபடம் மிகுந்து போகும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே காசில் இருள் சூறும் ஐந்து கரத்தனை ஐந்து கரம் கொண்டவர் விநாயகப் பெருமான். படைத்தல் காத்தல் அழித்தல் தும்பிக்கை நமக்கெல்லாம் நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க விநாயகப் பெருமான் ராஜாவின் கிரீடம், மனித மிருக முகமும் மனித வயிறும் பூத கால்களை கொண்டவர். அத்தகைய விநாயகப் பெருமான் தொடங்கும் காரியம் தொய்வின்றி நடைபெற தடங்கள் யாவும் தடமாறி செல்ல ஐந்து கரம் கொண்ட ஆனைமுகப் பெருமானுடைய இந்த விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வல பெருவிழாவிலே நாடே எம்பெருமான் ஈஸ்வரனுடையது. இந்த நாட்டிலே நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய சீர்காழில் உதித்த சிங்கமே போற்றி, சீரா தோப்பில் உரைகின்ற இறைவா போற்றி, இந்து முன்னணிக்கு இணையவா போற்றி, எங்கெல்லாம் கொடுஞ்செயல் நடக்கின்றதோ அங்கு தட்டி கேட்கக்கூடிய ஐயா தெய்வத்திரு கடவுளாக நமக்கெல்லாம் வாழ்ந்த ராமகோபாலன் ஐயா நமக்கு கொடுத்த ஒரு காடேஸ்வர ஐயா அவருடைய சீரிய தலைமையிலே அவருக்கு துணையாக நம்முடைய கிஷோர் ஐயா அவர்களும் எழுச்சிமிக்க இளைஞர்கள் சாமி விவேகானந்தர் சொன்னது போல தீ பிளம்பு போன்ற இளைஞர்கள் எனக்கு தேவை, கடலையும் நீந்தி கடக்க ஆயத்தமாக உள்ள இளைஞர்கள் தேவை சொல்வதை போல ஐயா பேசுறது அந்த இரத்த கொதிப்பில் தெரிகிறது. ஏன் என்று சொன்னால் என்னுடைய நாட்டிற்கு இப்படி எல்லாம் வருகிறது, யாரிடத்தில் போய் சொல்வது, யாரு கடவுள், யாரு எங்க போய் சொல்றது, அரசாங்கத்தை சொல்லணும், அரசாங்கம் யாரு, அவர்தான் முதல்வர், எங்க போனால் நீதி கிடைக்கல, கடைசியில் நீதி கொடுக்கக்கூடிய ஆள் யாரு, எங்களுடைய ஐந்து கரம் கொண்ட விநாயகர் பெருமான் நாட்டில் சுதந்திரத்திற்காக அன்னைக்கு பாலகங்கா திலகர் பட்டி தொட்டி எல்லாம் போனது மாதிரி நம்முடைய ராமகோபாலன் ஐயா தொடங்குனது போல இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்திலும் நலம் பெற வேண்டும், நல்லாட்சி வரும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். உலக சேம நலம் பெறட்டும், நலம் பெறவில்லை. உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெறட்டும், ஒளிபெறவில்லை. நிலம் குளிர வேண்டும், நிலம் குளிரவில்லை. மழை பொழிய வேண்டும், அதுவும் பொழியவில்லை. இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாரும் நம்ம எல்லோரும் இந்து மத எல்லாமும் நமக்கு ஒண்ணுதான், எல்லாரும் வேணும் நம்ம கேட்கிறோம். இங்க முன்னாடி இருக்கின்ற தாய்மார்கள் சான்றோர்கள் மேடை போட்டு பேச வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஏற்படுகின்ற கொடுமை, இந்த கொடுமையெல்லாம் எல்லாம் உள்ள இறைவன் திருவருளாலே தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவை என்பதை போல நாம் நினைத்தாலே நடக்கும். கடவுள் சாதாரண ஆள் கிடையாது. பார்த்து கொண்டே இருப்பார். கண்ணால் பார்ப்பார், காதால் கேட்பார். கை இருக்குது வேலை செய்யணும், கண் இருக்குது பார்க்கறதுக்கு உதவணும், கால் இருக்குது நடக்கிறதுக்கு உதவணும், காது இருக்குது கேட்கறதுக்கு உதவணும். இது எது உதவலைன்னா வேலையே கிடையாது. அதுபோல இறைவன் திருவருளாலே எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் இறைவன் திருவருளாலே நடக்கும். கண்மேலே கண்ணொன்றுடைய எம்பெருமான் மூன்று கண் நெற்றி கண் ஒரு போல 12 கரங்கள் எம்பெருமான். கலியுக கடவுள் முருகப்பெருமானுக்கு 18 கண்கள் என்னென்று சொன்னால் உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து போல கந்த கடவுள் நமக்கெல்லாம் சொந்த கடவுள். அத்தகைய முருகப்பெருமானுக்கு களங்கம் தெரிவிக்கல் நடந்தது. அந்த களங்கத்தை போக்கின்ற வண்ணமாக நம்முடைய இந்து முன்னணி தொண்டர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் விவேகானந்தர் கேட்டார், சுவாமி 100 பேர்த்த, ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் இத்தனை பேர்த்த நம்முடைய இந்து முன்னணி உருவாக்கி என்று சொன்னால் அது அவன் கொடுத்த அருளாலே, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. கடவுள் சும்மா இருக்காது. பாரத மாதா கையில் இருந்த அத்தனை விலங்குகளும் ஒவ்வொன்றாக கலட்டப்பட்டிருக்கின்றது. கூடிய விரைவில் எல்லாம் நிறைவாக மந்திரத்திற்கிணங்க ஒரு மனிதனுக்கு துர்க்கையினுடைய வீரமும் லட்சுமியுடைய செல்வமும் வாணியுடைய அந்த நாட்களை வாணி கலை வாணி அருள் வாமி உன் வீணை மேவும் கையால் என்னை ஆதரி புத்தகத்துள்ளுரை மாறே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண்களை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் குருவருளும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு விநாயகர் பெருமானுடைய திருவருள் உலக சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெற வேண்டும், நிலம் குளிர வேண்டும், மழை பொழிய வேண்டும், பூமியிலே விவசாயம் செழிப்புற்று மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஐந்து கரம் கொண்ட ஆனைமுக பெருமானத்தில் பிரார்த்தனை செய்து விநாயகனே வெவ்வினையை வேறிருக்க வல்லான், விநாயகனை வேட்கை நினைவிப்பான், விநாயகனை விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமானவன், தெய்வங்களை வணங்கினால் வினை தீரும், விநாயகப் பெருமானை வணங்கினால் வினை வேரோடு தீரும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.